நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு second grade teachers appointment exam S G T paper one இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நம்மளுடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களின் கனவு இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் வெற்றி பெற்று நூறு சதவீத பணி உத்தரவாதத்தை பெற வேண்டும், பணி உறுதி செய்ய வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம நினைக்கிறோம். உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், உங்களுக்கான டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேஜோட கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லி பார்க்கும்போது மிகவும் குறைவானது. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட தான் இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் செலுத்தி இருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள், மேலும் ஐநூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் சொல்லக்கூடிய செய்திகளும் நம்மளுக்கு கிடைக்கப்படக்கூடிய சூழ்நிலையில அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய குழுவின் சார்பாக புது முயற்சியானது நம்ம என்ன செய்யறோம், எடுக்கிறோம். இந்த புது முயற்சியானது உங்களுக்கான ஒரு புது பயிற்சியாக அமையும். இந்த பயிற்சியானது உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. கோடை விடுமுறை சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட மே ஒன்றுல இருந்து மே முப்பத்தி ஒண்ணு இது வரைக்கும், இதற்கு தாண்டி உங்களுக்கு விடுமுறை இருந்தாலும் கூட நம்மளுடைய கான்செப்ட் மே ஒன்றுல இருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த கோடை விடுமுறை. இந்த முப்பத்தி ஒரு நாட்கள், இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் கிட்டத்தட்ட ஒன் மந்த் இந்த காலத்தை சிறந்த முறையில யார் யாரெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் அடுத்த கோடை விடுமுறையில அரசு பணியாளராக மாறுவதற்கான அருமையான வாய்ப்பானது உருவாக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த கோடை விடுமுறையை இந்த முப்பத்தி ஒரு நாட்களை இதுவரைக்கும் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணல, பண்ணியிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் இந்த நாட்களை நீங்கள் சிறந்த முறையில பயன்படுத்தினாலே போதும். இந்த முப்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை திருப்பி அமைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை இந்த முப்பத்தி ஒரு நாட்களை நீங்கள் பயன்படுத்தினாலே அரசு பணி என்பது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. இதற்கான தேர்வு தேதின்னு சொல்லும் போது டென்டேட்டிவ்னு சொல்லியிருக்காங்க, இது ஜூன் இருபத்தி மூன்று. ஸோ இந்த தேதி கன்ஃபார்மாக இருக்கலாம், இந்த தேதியில கன்ஃபார்மா தேர்வு நடத்துவாங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. இந்த கான்செப்ட்ல உங்களுடைய பயிற்சியை ஆரம்பிங்கள். நம்மளுக்கான பயிற்சின்னு சொல்லும் பொழுது சப்ஜெக்ட் தமிழ், இங்கிலீஷ் கேட்கிறாங்க. இங்கிலீஷ்க்கு அடுத்து மேக்ஸ், மேத்தமெட்டிக்ஸுக்கு அடுத்து சயின்ஸு, சயின்ஸுக்கு அடுத்து சோசியல் சயின்ஸ். ஸோ இதுதான் ஒவ்வொன்று பகுதியிலுமே முப்பது முப்பது வினாக்களை உள்ளடக்கியது. நம்மளுக்கு டோட்டலா நூத்தி ஐம்பது கொஸ்டின். இந்த நூத்தி ஐம்பது கொஸ்டின்ல ஹண்ட்ரட் டென் கிட்ட போயிட்டாலே போதும், நம்மளுடைய ஜாப் உறுதி. அப்ப இதற்கு எந்த விதமான பயிற்சி இந்த முப்பத்தி ஒரு நாட்கள்ல நம்ம எடுக்கணும்? நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த புது முயற்சி, புது பயிற்சி என்ன சொல்லி பார்க்கும் பொழுது, முதல்ல வந்து நீங்க காலையில் இருந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும், சரிங்களா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு சப்ஜெக்ட், சரிங்களா, இந்த அஞ்சு சப்ஜெக்டையும் நீங்க என்ன செய்றீங்க, ப்ரிப்பரேஷன் பண்றீங்க. உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்க கம்பல்சரி வந்து என்ன செய்யணும், காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த பாடங்களை நீங்க தொடர்ச்சியாக ஒவ்வொரு பாடமாக பிரிச்சு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி ப்ரிப்பரேஷன் பண்ண பிறகு மாலை வேலைகள்ல, மாலை வேலை முடிந்து இரவு வரைக்கும் இருக்கக்கூடிய டைம்ல வந்து பாத்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வுகளை நீங்க அதிகமாக எழுத வேண்டும். அப்போ உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எதுவாக இருக்கணும், காலையில இருந்து மாலை வரைக்கும், சரிங்களா, மாலை வரைக்கும் பயிற்சி படிக்கணும், பயிற்சி எடுக்க வேண்டும். இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட், ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி எழுதியே ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்படி இந்த டெஸ்ட் எழுதும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து முப்பத்தி ஒரு தேர்வுகள் உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த விடுமுறை நாட்களை முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் முப்பத்தி ஒண்ணு கொடுக்குறோம். அஞ்சு சப்ஜெக்டை இணைச்சு இப்படி ஃபுல் மாடல் டெஸ்ட் நீங்க எழுதும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேம் வைஸா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்படி டேம் வைஸா கொடுக்கும் பொழுது அதை நீங்க காலையில இருந்து மாலை வரைக்கும் படிக்கிறீங்க. படிச்சுட்டு அடுத்து அப்படியே நீங்க தேர்வு எழுதும் பொழுது எந்த வித இடர்பாடும் உங்களுக்கு ஏற்படுவது கிடையாது. உங்க நீங்க ஈஸியா சின்ன சின்ன சப்ஜெக்ட் தான், சின்ன சின்ன டாபிக் தான், அதாவது டேம் வைஸா படிச்சுட்டு ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதும் போது நம்ம தவறுகளை திருத்தி கொள்ளலாம். அடுத்து மெயினாக இருக்கக்கூடியது நம்முடைய சுபிக்குழுவினுடைய புது முயற்சி, புது பயிற்சி என்ன சொல்லி பார்க்கும் பொழுது முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையுமே வந்து நம்மளை வந்து சலிப்படைய செய்யாது. நம்மளுடைய உறுதியை மேம்படுத்தி நம்மளுக்கான அரசு பணியை கொண்டு செல்வதற்கான மிக முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இதனுடைய பெஸ்ட் என்ன, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியில என்ன கண்டென்ட் இருக்கு, ஏன் நம்ம முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியை சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஒவ்வொரு கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எடுப்பாங்க. நான் ஒரு மெத்தட்ல எடுப்போம், இன்னொரு ஆசிரியர் இன்னொரு மெத்தட்ல எடுப்பாங்க. ஸோ அப்படி எடுத்தா கூடயுமே நம்மளுக்கு டிஆர்பியினுடைய கொஸ்டின் சொல்லி பார்க்கும் பொழுது அது நம்மளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா என்ன கண்டென்ட்ல கேட்டிருக்கிறாங்க, ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் எந்தெந்த பகுதியில கேட்டிருக்காங்க, என்ன ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருக்காங்க, என்ன டாபிக்ல கேட்டிருக்காங்க, அந்த டாபிக்கை நம்ம இன்னியும் கன்ஃபார்மா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இப்ப சயின்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜில எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எல்லாத்தையும் மேத்தமெட்டிக்ஸ்ல என்ன டாபிக், அதனுடைய கடினத்தன்மை என்ன, ஏன்னா இது பணி நியமனத்திற்கான தேர்வு அப்படிங்கிற ஸ்டாண்டர்டா இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்வதற்கு இந்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி என்பது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுல பேப்பர் ஒன், சரிங்களா, பேப்பர் ஒன்னுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு தேர்வுகள், பனிரெண்டு டெஸ்ட் ஆனது உங்களுக்கு நடத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த பனிரெண்டு டெஸ்ட் இப்ப இருக்கக்கூடிய சிலபஸ்ல ஒரு டெஸ்ட்டுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டின் இன்ட்டு பன்னெண்டு சீக்வல் டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். ஸோ இதுல சைக்காலஜி இருக்கும், நம்ம சைக்காலஜி தேவையில்லைங்கிறதுனால உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணாலே போதும். சரிங்களா? ஸோ ஒன் டுவெண்ட்டி கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணாலே போதும், உங்களுக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அப்ப இந்த பேப்பர் ஒண்ணுல பன்னெண்டு டெஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே ஒன் டேல வந்து ஒன் கொஸ்டின் நீங்க ரிவிஷன் பண்ணாலே போதும். பன்னெண்டு நாட்கள்ல இந்த பன்னெண்டு கொஸ்டினை ஈஸியா, இதற்கு நீங்க வேற எந்த வித சிரமமும் பட வேண்டியது கிடையாது. மேக்சிமம் வந்து மேத்தமெட்டிக்ஸை மட்டும் நீங்க என்ன செய்யணும், சால்வ் பண்ணி பார்க்கணும், சால்வ் பண்ணணும். மற்றபடி வந்து மற்றதெல்லாம் அப்படியே ரீகால் பண்ணா போதும். இதுல நீங்க செய்ய வேண்டிய தகவல் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா வேற எதுவுமே கிடையாது. அதனுடைய டாபிக் என்ன, என்ன டாபிக்ல அதிகமாக கேட்டிருக்காங்க, கொஸ்டினுடைய கடினத்தன்மை என்ன, சரிங்களா, கடினத்தன்மை என்ன, எந்த அளவுக்கு கடினமா கேட்டிருக்காங்க, அதனுடைய டாபிக் என்ன, இதை நீங்கள் புரிந்து கொண்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு நாள் ஒரு நாள் ஒரு கொஸ்டின், நைட்டு ஒரு ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம செலவு பண்ணாலே போதும். ஒரு மணி நேரத்துல நம்ம நினைச்சிடோம் நூத்தி இருபது கொஸ்டின் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிடுவீங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு அப்படியே நீங்க போயிடலாம். அதே மாதிரி பேப்பர் டூவை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா science and maths mathematics. So இதுல உங்களுக்கு பதிமூன்று செட்டு கொஸ்டின், இதுலயுமே சைக்காலஜி இதை தவிர்த்துட்டீங்கன்னா நூத்தி இருபது கொஸ்டின் இன்ட்டு பதிமூணு செட்டு. அதே மாதிரி பேப்பர் டூவை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு சோசியல் டிபார்ட்மெண்ட், இந்த சோசியல் டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பன்னெண்டு செட்டு கொஸ்டின். இந்த பன்னெண்டு செட்டுல ஒரு செட்டுக்கு நூத்தி இருபது கொஸ்டின். ஏன்னா சைக்காலஜியை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு நூத்தி இருபது கொஸ்டின் இருக்கும். இது ஒரு பனிரெண்டு நாள், இது ஒரு பதிமூன்று நாள், இது ஒரு பனிரெண்டு நாள், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நாட்கள். முப்பத்தி ஏழு நாட்கள்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து நாற்பது நாளாகவே ரிவிஷனோட நீங்க சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நாற்பது டெஸ்டா வச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு போதும். இந்த மே மந்த்தை ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதுக்கடுத்து ஜூன் மந்த்ல ஒன் ஹவர் ஒன் ஹவர். இந்த கொஸ்டினை நீங்க அப்படியே அனலைஸ் பண்ணாலே போதும். அருமையான வாய்ப்பு. ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இதுல உங்களுக்கு இங்கிலீஷ் வெர்ஷன்லயும் தமிழ் வெர்ஷன்லயுமே கொஸ்டின் இருக்கும், ஆன்சரும் நம்ம கொடுத்துறோம். அப்படிங்கிற அதை ஈஸியா நீங்க ரீகால் பண்ணி கொண்டு வந்துடலாம். உங்களுக்கு கொஸ்டின்ல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்கனால கொஸ்டின் தவறாக இருந்தா கூட நீங்க இங்கிலீஷ் வெர்ஷனை பார்த்து சரி பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு எல்லாத்தையுமே நம்ம உங்களுக்காக என்ன செஞ்சுட்டோம், ப்ரொவைட் பண்ணிட்டோம். அப்ப வந்து நீங்க என்ன செய்றீங்க, ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ல உங்களுக்கு முப்பத்தி ஒரு தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, இதுல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்லுவோம். இதுல உங்களுக்கு முப்பத்தி ஏழு செட்டு, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ற அறுபத்தெட்டு செட்டு. இந்த இதை மட்டும் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். அதற்கு இந்த ஒரு மாத காலம் கோடை விடுமுறைய நீங்க என்ன செய்யுங்க, சிறந்த முறையில பயன்படுத்துங்க. இந்த காலத்தை நீங்க இன்னியும் சென்சிட்டிவா கரெக்டா பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு கொஸ்டின்ங்கிற மெத்தடெல்லாம் அப்படியே ஒண்ணு ஒண்ணா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணாலே போதும். வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது இராது. உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளலாம். ஸோ இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும் அதையுமே உங்களுக்கு நான் என்ன செய்றேன், எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துறேன். ஸோ இதை நீங்க அப்படி பயன்படுத்தும் பொழுது வேற எதையுமே நீங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியது கிடையாது. அதை இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிடுறேன். இது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இது கொரியர் மூலம் நம்ம அனுப்புறோம். நேரடியாகவும் நீங்க வந்து வாங்கிக்கிற கூடிய அளவிற்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ முதல் புத்தகமானது டிஎன்டிஇடி பேப்பர் ஒண்ணுல பன்னெண்டு பேஜ் நடைபெற்ற கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சரிங்களா? என்ன டேட்ல என்ன கொஸ்டின், ஸோ அந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்கோம். டோட்டலா ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின், பன்னெண்டு செட்டு. உங்களுக்கு தமிழ் பிளஸ் இங்கிலீஷ் ரெண்டு வெர்ஷன்லையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை நம்ம அப்படியே என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்க கையில இருக்கும் பொழுது வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். இதுல இருக்கக்கூடிய ஒரு சில கொஸ்டின் ரிப்பீட்டடாகவும் உங்களுக்கு வர்றதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன டாபிக்ல கேட்டிருக்கிறாங்க, எப்படி கேட்டிருக்கிறாங்கிறத நம்ம இன்னியும் நம்மளை பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு சால சிறந்ததாக அமையக்கூடியதுதான் இந்த வினா வங்கி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு பேப்பர் ஒன்னுக்கு. பேப்பர் டூக்கு சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இதுல உங்களுக்கு பதிமூணு செட்டு கொஸ்டின் நம்ம வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுதான் போட்டிருக்கிறோம் பாருங்க. S G T exam நம்ம ப்ரிப்பரேஷன் பண்றதுக்கு இது வந்து ப்ரொவைட் பண்றோம். டிஎன்டிஇடி பேப்பர் டூ, சரிங்களா? பதிமூன்று page maths and science question. அதனுடைய கண்டென்ட்டும் மொதல் பேஜ்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன்ல இருக்கும். ஆன்சர் கீ நம்ம தனியாக கொடுத்துருக்குறோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த கொஸ்டின் பேங்க் உங்க கையில இருக்குதா? ஸோ இது இருந்துச்சா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் நீங்க பயிற்சி எடுத்தாலே மதிப்பெண்ணை அதிகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்து சோசியல் சயின்ஸ் மூன்று புத்தகம் நம்ம கொடுக்குறோம். மூன்று புத்தகமே பேப்பர் ஒன்னுல கொடுக்குறோம். பேப்பர் டூல சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் ஒரு புக்கு, சோசியல் ஒரு புக்கு. இது பன்னெண்டு பேஜாக நடைபெற்ற தேர்வு. இந்த பன்னெண்டு பேஜா நடைபெற்ற தேர்வுல மொத்த கொஸ்டின் சொல்லி பார்த்தா ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். ஸோ அதுவுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கோம். வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். இந்த விடுமுறை நாட்கள்ல நீங்க மெயின் மேஜரையும் இந்த கொஸ்டின் அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் இதை பயன்படுத்தினா போதும். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறக்கூடிய இந்த தேர்வுல உங்களுக்கான பணி உறுதி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதற்கான சாம்பிள் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லையும் கொடுத்துருக்கோம். தேவை இதனை குறித்த சந்தேகம் கருத்துக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.